எல்லாருக்கும் நமஸ்காரம் நம்ம பகுமானப்பட்டரெடுப்பு கமிஷனட் பிரஸ் ரிலீஸ் அனுசரிச்சு நம்ம ஜெல்லையில் தலை இலக்ஷன் டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆனால் நடக்க அது நோட்டிஃபிக்கன் நாலு பதினாலாம் தேதி நாளி இறக்கும் நாளெத்தொட்டு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நோமினேஷன்ஸ் நம்ம ஸ்வீகரிக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி அது ஸ்கூட்டனி எல்லா ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மாறும் அது ஸ்கூட்டணி நடத்தும் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரம் வித்ட்வல் செய்ய வேண்டிட்டுள்ளாஸ்ட் இப்போ நிலவில நம்ம செய்ய ஒருக்கங்கள் நம்ம ரிட்டேனிங் ஓஃபீஸர் மால்லும் பஞ்சாயத்து தலத்திலும் ப்ளோக்கு தலத்திலும் ஜில் தலத்தில் உள்ள ஞானுண்டு எல்லாருக்கும் ட்ரெயினிங் கம்பீட்டாய்டு ஆகக்கட்ட ட்ரெயினிங் கம்ப்ளீட்டாய்டு நாளையான நம்ம எலக்ட்ரோனிக் ரோல் தான் நம்ம பிரதிஷேகம் நம்ம ஜில் இதுவரைக்கும் நோட்டிஃபை செய்யது ஆயிரத்தி மன்னூற்றி எழுபது பூத்தளம் ஈ நோட்டிஃபிக்கன் வந்தசேஷம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிகள் ஆன்டி டிஃபேஸ்மெண்ட் கமிட்டி என் சிசி க்குள்ள கமிட்டி அதேபோல விவாத நோடல் ஆஃபீஸர் நம்மளை நியமிக்க ஈ ஒரு தயணம் இலக்ஷன்ஸ் நடக்கிறது மெஷின் இலக்ட்ரோனிக் வோட்டிங் மெஷீன் கூடிய அது ஒரு ஃபஸ்ட்லெவல் செக்கிங் பூர்த்திகரிச்சு நம்மளெல்லாம் ரெடி ஆக்கி வேர்ஹவுசில் வச்சிட்டு அது டிஸ்ட்ரிபியூஷன் செய்யும் அது ரிசீவ் உள்ளடென்டிஃபை நோட்டிஃபைண்டு இத்தையும் காரியங்களான துவய்சுள்ள காரியங்கள் அடுத்த எஸ்ஐ பந்தப்பட்டு நம்ம ஜில் இப்ப வரைக்கும் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு புள்ளி நாலு எட்டு பூர்த்திகரிச்சிட்டு என்ச்சால் நம்ம எனிமிரேஷன் செய்து செய்யு அப்போ குறச்சு மாதே நம்பர்ஸ் நம்பர் எயிட்லீன் தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டிம்ஸ் நம்ம விதம் கழிஞ்சு இனி இச்சது நமக்கு பெண்டிங் உள்ளது மலையோர ல ம அதுபோ எப்படான் புது ஸ்தலங்களும் குறச்சு பெண்டிங் உள்ளது அது நம்ம ஸ்பெஷல் ஆயிட்ட டீம்கள் வச்சு நம்ம செய்யணுங்க அப்போதலத்தில் நம்ம உள்ளது அப்ப நம்ம அதுப்பட்டு உள்ள காரியில் நம்ம தலைவரங்களில் உள்ள எல் ஒ மா முழுவனும் நம்ம ஒழிக்கிட்டு ஸ்தாபனங்களில் உள்ள எல் நாற்பத்தேழு ஆள் அவரை நம்ம முழுவதும் மாற்றி வேற டிப்பார்ட்மெண்டில் ஆளுகள் கொடுத்துட்டு அது ஒன்றாத்து நம்ம செய்த ரெண்டாம காரியம் நம்ம செய்தது ரிட்டர்னிங் ரிட்டேனிங் ஓஃபீசர் மாடல் ரிட்டேனிங் ஓஃபீசருடைய தாழை வரும்புண்டில் அவருடைய ஜோலி அவருடைய பாதிக்காத பாதிக்காது உள்ள ஒரு டிரமீகரணம் நம்ம செய்ய அப்போ இது அதினும் ஒரு பிரஷனும் வரத்த இது வரைக்கும் நல்ல உள்ள ஒரு சகரணம் நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நம்ம எல்லா பூத்தளிலும் ட்ரெயினிங் வச்சப்போ எல் ஒ மாருடைய எல் எருடைய ட்ரெயினிங் வச்சப்போ ആയിരത്തി എണ്ണൂറ്റി എൺപത്തി നാല് ബൂത്ത് ലെവൽ ഏജൻറ്റുമാർ അതിൽ പങ്കെടുത്തിട്ടുണ്ട് എന്ന് വെച്ചാൽ അറ്റ്ലീസ്റ്റ് ഒരു ബൂത്തില് രണ്ട് ഒന്നിന് മുകളിലുള്ള ഒരു ബി എൽ എമാർ പങ്കെടുത്തു എന്നാണ് ഇതിൻ്റെ കണക്ക് നമ്മുടെ ജില്ലയിൽ സംബന്ധിച്ചോളം നൂറ് ശതമാനം എലിജിബിലിറ്റി ഉള്ള ആളുകളെയും ഇതിൽ ഉൾപ്പെടുത്തണമെന്നാണ് നമ്മുടെ ആ ഒരു പ്രക്രിയയിലാണ് നമ്മൾ പോകുന്നത് അപ്പോൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തുക എന്നാണ് നമ്മുടെ ലക്ഷ്യം ഇപ്പോൾ ട്രൈബൽ ഡിപ്പാർട്ട്മെന്റിൽ എസ് ടി പ്രൊമോട്ടർമാർ എസ് സി പ്രൊമോട്ടർമാർ ഇവരെല്ലാം നമ്മൾ ഇതിൽ ഇൻവോൾവ് ചെയ്തിട്ടുണ്ട്